ஓம் முருகா போற்றி ஓம் பவ புகழ்வாய்ந்த நீ தங்கள் தலைமுறையினர் அனைவரும் ராஜ அந்தஸ்துடன் சமுதாயத்தில் எல்லோராலும் பாராட்டப்படும் போற்றுதலுக்குரிய தலைமை அந்தஸ்து பெற்று மிகுதியான செல்வத்துடன் செல்வ சீமானாக சீரும் சிறப்போடு நீ வாழ்வாங்க வாழப்போகின்றாய் மகிழ்ச்சியின் ஆரம்பம் உன் வீட்டிலே நீ ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது உன்னுடைய உடல் உன் மனம் உன் பணம் ரீதியான உன் துயரங்களுமே நீங்க போகின்றது இனி உன் வாழ்வில் சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாகவே நீ வாழப்போகின்ற கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்திலும் இந்த அப்பாவின் உன உதவி உன்னை தேடி வரலாம் அதற்கு கூட உனக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும் நேற்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை புரிந்து கொண்டு தானாக உன்னிடம் வந்து பேசினார்கள் பார்த்தாயா நீ என்னிடம் பிரார்த்திக்கும் போது எது வேண்டும் என்று கேட்கவில்லை நானாக உன் மனதை புரிந்து உனக்கு தேவையானதை நடக்கச் செய்தேன் நீ எதையும் பிரச்சனையாக மட்டுமே பார்த்தால் அது பிரச்சனையாக மட்டும் தான் உனக்கு தெரியும் எதிலும் உனக்கு நான் என்ன நன்மையை செய்து வைத்துள்ளேன் என்று உணர்ந்து பார்த்தால் உனக்கு நான் உனக்காக செய்யும் நன்மைகள் அனைத்தும் உனக்கு புரியும் நான் செய்வதை நீ எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றாய் என்பதுதான் உன்னுடைய முதல் கடமை முதல் செயல் அதுதான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் செய்யும் லீலைகளை நீ உணர்ந்தாயா அது எந்த கண்ணோட்டத்தில் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் எனக்கு இன்னும் புரியவில்லை என் லீலைகள் உனக்கு நடந்தும் அதை உணராமல் இருக்கின்றாய் உன்னோடு உன்னோடுதானே நான் இருக்கின்றேன் எப்போதுமே உன் கூடவே வந்து கொண்டே இருக்கின்றேனே எதற்கும் நீ தைரியமாக இருக்க வேண்டுமல்லவா அல்லவா உன்னையே நம்பினேன் நம்புகிறேன் நம்புவேன் எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று எப்போது என் ஆலயம் நோக்கி வந்து இதை நினைத்து என் முன்னால் ஒரு தீபத்தை ஏற்றினாயோ அப்போதே என் ஆசைகளை நான் உனக்கு வழங்க ஆரம்பித்து விட்டேன் இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமையுண்டு என்று நம்புகிறேன் அப்பா என்று என் காலடியில் நீ விழுந்த உன்னை நான் எப்படி தூக்கி விடாமல் இருப்பேன் நிச்சயம் கரை சேர்ப்பேன் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாற உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற நானே உனக்கு ஆசிர்வதிக்கிறேன் கண் இமையை மூடி திறக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையை அழகாக நான் காமிக்கின்றேன் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது உன் உடல் பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே நீங்க போகிறது சந்தோஷமாக இரு மிக முக்கியமான விஷயத்தை நான் உன்னிடம் பேச வேண்டும் சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்க்கவா தயவுசெய்து என்னை வந்து பார்த்துவிட்டு போ நீ ஒரு முறை திருச்செந்தூர் வர வேண்டும் திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிக்க வேண்டும் நான் உன்னிடம் வந்து பேச வேண்டும் எனக்கு சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து விட்டுப்போ உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப் போகிறது உன்னுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் உன்னுடைய தடைகள் எல்லாம் மகளும் பல வழிகள் உனக்கு பிறக்கும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் மனம் விட்டு பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்கிறாய் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் தயவு செய்து நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்னை சந்திக்க சிறிது நேரம் ஒதுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ இதுவரை தேய்பிரையாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாய் ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு நிச்சயம் வழிகாட்டப் போகிறது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த அப்பாவி நாசையோடு ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கையே வேண்டாமென்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதன் பின்னால் இருக்கின்றன நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன அதை மட்டும் பார் அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உனக்காக காத்திருக்கும் போது நீ அதற்காக காத்திருக்க வேண்டாமா கொஞ்சம் பொறுமை கொள் உனக்கு பின்னால் நடக்க இருப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும் இப்போது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னை நீயே வெறுத்து கொள்ளாதே உனக்கு எதை எப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா கவலையே படாதே உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது அது நிச்சயம் உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை அல்லவா நான் நிறைவேற்றி தருகிறேன் எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு தெரியாததா உனக்கு தெரியப் போகிறது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் சந்தோஷமாக இரு மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கும் அனுபவி சந்தோஷமாக உன்னுடைய நேரத்தை நான் நல்ல நேரமாக காமிக்கின்றேன் ஓ சரவணபவ என்ற மந்திரத்தை நீ சபித்துக்கொண்டே கொண்டே இரு நான் சொன்னது போலவே ஒரே ஒரு முறையாவது திருச்செந்தூர்வா அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நீ செய்யத் தொடங்கு நானே அதுக்கு சாதகமான பதிலை நான் உனக்கு எல்லோரிடமும் வாங்கி தருகிறேன் ஒரே ஒரு முறை நீ வந்துவிட்டு போ உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க மாட்டாயா கண்டிப்பாக ஒதுப்பி நீ வருவா என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் உன்னுடைய முருகன் உனக்காக காத்திருக்கிறேன் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண பவ என்ற மந்திரம் உனக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும் நான் எழுதியபடிதான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ நீ நினையப் போகின்ற உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்க போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்த அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்து கொள்கிறேன் உன் பொறுப்புகளையெல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாத அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலை விதியை தலைக்கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தரமாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருமவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்னை எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டுமென்று உன்னை அடிக்கடி கூறவது அதனால்தான் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்கச் செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்த கூடாது ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல புத்தும்போது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்றாய் வெற்றி மலையை உன் குவியென்று குவியப் போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் யாருக்கும் தெரியாமல் இது நீ தனிமையில் கேள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என் அன்பு கண்மணி நான் சொல்லப்போவதை கவனமாக கேள் விதி கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை சரியான தருணத்தில் கற்றுக்கொள்ள நாம் தவறினால் அதே பாடத்தை மோசமான தவறான நேரத்தில் மீண்டும் விதி நமக்கு கற்றுத்தந்துவிடும் அதனால் புரிந்து கொண்டால் வெற்றி புரியாதவரை பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் வாழும் இந்த உலகில் துன்பமும் துயரமும் எல்லோருக்குமே பொதுவானதுதான் அதை கையாளும் விதம்தான் வேறு வேறு ஆளு ஆளுக்கு மாறுபடும் சிலர் முறையாக கையாள தெரியாமல் சோர்ந்து தடுமாறி முயலாமல் முடங்கி போய்விடுவார்கள் சிலர் நேரான வழியில் விடாமுயற்சி செய்து நினைத்ததை சாதித்து விடுவார்கள் ஆள்கடல் அனைவருக்கும் ஒன்றுதான் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும் வலிமையுடன் வளைந்து வலை வீசினால் மீன்கள் கிடைக்கும் இரண்டையும் செய்ய முன்வராமல் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டுமே நனைந்து ஈரமாகும் நம்பிக்கை என்பது உங்கள் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உங்கள் கை கூடும் தான் இருக்கின்றது எளிதாகவே தொட்டுவிடலாம் உங்களை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்கவே முடியாத அளவிற்கு வளர்வதுதான் உண்மையான வளர்ச்சியின் வெற்றியாகும் சோதனைகளால் மனதை பலப்படுத்த முடியும் தோல்விகளால் முயற்சியை மேம்படுத்த முடியும் வெற்றிகளால் அடக்கத்தை கற்றுக்கொள்ள முடியும் வெற்றியை விட பல சந்தர்ப்பங்களில் முயற்சிகள் மிகவுமே அழகானவை முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி மட்டுமே கோடி முறை பயிற்சி செய்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தால்தான் பலனை நம்மால் அடைய முடியும் தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைப்பதும் வாய்ப்புகளை மட்டுமல்ல உங்களுடைய தான் நான் சொல்வது உங்களுக்கான வாழ்க்கைக்கான பாடம் இதை நீ எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் கைதட்டிவிட்டுப் கை தட்டிவிட்டு போவதும் உன்னுடைய மனதில்தான் இருக்கிறது அதை நீ எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும் உந்த சிக்கல்களும் இல்லாமல் அதை நகர்த்தி கொண்டு செல்வதற்கான ஒரே வழிகளை தான் நான் இப்போது உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொண்டால் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் வளமானதாக மாற்றலாம் தொடர்ந்து செயல்பட்டு இருங்கள் வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஓய்ந்து போய்விடாதீர்கள் ஓய்ந்து போய்விட்டால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது முயற்சி செய்து கொண்டே இரு கண்டிப்பாக வெற்றி கிடைத்தே தீரும் என்ன கொஞ்சம் நாட்கள் தான் ஆகும் கவலைப்படாதே கண்டிப்பாக அந்த வெற்றி உனக்காக மட்டுமே இருக்கிறது என்பதை நம்பி நம்பிக்கையோடு துணிச்சலாக இறங்கு இதனை செயல்படுத்தினால் வாழ்க்கையில் முன்னேறலாம் நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன் இது என் மீது சத்தியம் இது நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் நீயே எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய் சந்தோஷமாக அதை அனுபவிக்க இந்த நொடி முதலே நீ அனுபவித்துக் கொள்ள எல்லாவற்றையும் நீ தயாராக வைத்துக்கொள் இது என் மீது சத்தியம் உன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவே நான் இருக்கின்றேன் நீ கலங்காதே நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம் அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே உனக்காகவே என் மனவாசல் என்றுமே திறந்து இருக்கின்றது என்னுடன் உன் சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள் என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக் கொள் உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்கப் போகிறது நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த நொடி முதலே முடிந்துவிட்டது நான் உனக்காக வருகின்றேன் உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன் கலங்காதி என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ போகின்றாய் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை உனக்கு வழி நான் இருக்க உனக்கு ஏன் கவலை நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன் எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே நேரம் வரும்போது என்னுடைய அருளால் நடக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன் ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது இன்னும் பத்தே நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அது உன் இடத்தில் வந்து சேர்ந்துவிடும் உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன் நீ சந்தோஷமாகவே இரு என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் அருள்வேன் உனக்கு எனவே நீ பற்றியும் எந்த பற்றியும் நீ கவலைப்படாமல் உன்னுடைய நீ முன்னேறி கொண்டே இரு இந்த ஆண்டில் லட்சியம் எல்லாமே நிறைவாகி வெற்றி பெறும் நாள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும் நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன் இது என் மீது சத்தியம் நிச்சயம் நடக்கும் பத்தே நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடப்பெற போகிறது சந்தோஷமாக இருக்க போகிறாய் நீ என்னையும் உன்னையும் யாராலும் பிரித்து விட முடியாது நீ கலங்காதே நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன் வெற்றி செய்தி இது கண்டிப்பாக நீ கேள் உன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இந்த முருகனை நம்பி நீ கேட்டுப்பார் உன் பிரச்சனைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு வெற்றி செய்தி உனக்காக மட்டுமே வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது எதை பற்றியும் கைகூடி வரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் என் அன்பு குழந்தையே நீ காலம் அறிந்து பயிற்சி என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும் அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும் ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கான காலம் வரும் அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும் உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய் வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்து விடு உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும் நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்க போகிறேன் உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே உன்னுடைய காலங்கள் கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும் நான் மாற்றுவேன் வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவே என்பதை மறந்து விடாதே நான் இருக்கின்றேன் இருப்பேன் என்றுமே உனக்கு வழித்துணையாக இருப்பேன் நம்பிக்கைக்கோள் கடல் நீரைப் போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும் ஏன் கலங்கி கொண்டிருக்கின்றாய் ஏன் குழப்பப்படுகிறாய் உன்னைக் காக்க நான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன் அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விட மாட்டேன் பல கவலைப்பட்ட விஷயங்களிலிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன் தைரியமாக இரு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன் எப்பொழுதும் என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டு ஏறு எல்லாம் சரியாகும் தானாகவே அது தானாகவே சரியாகும் கவலைப்படாதே வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது உன்னுடைய காண முடியாத எல்லாம் தீர்ந்து போகிறது எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும் ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்வு எவ்வளவு அதிசயமானதாக மாறும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்வில் அந்த அதிசயங்களை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து நேரத்தில் நீ சற்றுமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையுமே அதாவது உன்னுடைய கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் கவலைகள் என எல்லாவற்றையுமே அது நிச்சயம் மாற்றிவிடும் உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள் ஏனென்றால் எவ்வளவு கண்ணீர் தான் வடிப்பாய் என்ற அளவு இல்லாமல் அவ்வளவு கண்ணீரை நீ கரைத்து வைத்திருக்கின்றாய் அதனால்தான் உன்னுடைய கர்மவினை எல்லாமே கரைந்திருக்கின்றது புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் செல்லமே நீ என்னுடைய குழந்தை உன்னுடைய மனதில் அவ்வப்போது ஏனோ சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகிறது அப்பா உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை எனக்கு அதிகமாகிறது என்கின்றாய் உன்னுடைய வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி நீ பிறக்கும்போதே எழுதப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதுதான் மதி அதை நீ உணர்ந்து கொள் உன்னுடைய மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழிநடத்தும் பொறுப்பை நான் தந்திருக்கின்றேன் நீ எனக்கு அதற்கான வாய்ப்பையும் தந்திருக்கின்ற நானே உன்னை வழிநடத்தி நடத்தி செல்கின்றேன் நீ அதிலிருந்து நல்ல ஒரு அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு அது நிச்சயம் நீ மீண்டு வருவாய் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது எளிதில் உன்னால் சமாளித்து வெற்றி நடைபோட முடியும் கவலைப்படாதே நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கின்றேன் அதை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் அதற்கான சரியான காலம் சூழ்நிலையெல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கையில் வந்து சேரும் உன்னுடைய விருந்த காலங்களில் முன்பை விட இப்பொழுது நல்ல முறையிலேயே உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய் உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன்னுடைய மனதில் அவ்வப்போது சிறு கவலை தோன்றுகிறது அல்லவா அந்த கவலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது உன் வாழ்க்கை செம்மி போகிறது நடந்து முடிந்ததை பற்றி நினைக்காதே இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகிறது அதில் நீ கவனத்தை செலுத்து நல்ல மாற்றங்களை நான் தருகிறேன் நல்லது நடக்கும்